போக வேண்டியதுதானே, ஏன் கம்பெனி வருகிறேன் என்று சொல்லுவாங்க அக்கா. அப்படியா? நீங்கள் சரியாக வேலைக்கு போக மாட்டீங்களா? உங்கள் மேலே சேட்டை, உங்கள் மேலே ஏதோ இப்போ இருக்குது, அதனால தான். நீங்கள் உங்கள் மேலே உள்ள தவறை சொல்ல மாட்டேங்கிறீங்க பார்த்தீங்களா? நீங்கள் வேலைக்கு போகாமல் ஓபி அடிச்சுட்டே தெரிஞ்சிருக்கீங்க, அப்படித்தானே? ஏன் ஆமால இந்த இங்கே அப்போ நீங்கள் தண்ணியை போட்டு வேலைக்கு போகாமல் இருந்தீங்க, அப்படித்தானே? அன்னைக்கு சொன்ன மாதிரி ஞாபகம் வருது இப்போதான் அக்காவுக்கு. அப்படியா தம்பி விக்னேஷு? ஒரு நாள் வந்தீங்கன்னு நினைக்கிறேன் அக்கா லைவுக்கு வந்து உங்களோட கவலைகளை சொன்னீர்கள். ஆமாம் ஆமாம், ஏன் வருது. யார் இன்னொருத்தர் யார் இருக்கா? ரெண்டு பேர் இருக்காங்களே. சரிப்பா, அக்காவும் லைவ் முடிக்கிறேன். 9 மணிக்கு வர்றேன். 9 மணிக்கு லைவ் போடுவோமா என்ன? அதுக்கப்புறம் பதில காணோம். விக்னேஷு, விக்னேஷு, நீங்களும் அம்மா பேச்சை கேட்கணும் தம்பி. கேட்டால் தானே நல்லது. எனக்கு சரக்கு இருந்தா இல்லையா? இல்லையா? அப்படியா தம்பி? மோட்டர் போட சொன்னேன்ல. ஆ போட்டு விடுங்க, வரதான்னு பார்க்குறேன். அப்புறம் எதுக்கு தம்பி அப்படி சொன்னாங்க? நல்ல பையனா எதுக்கு அப்படி சொல்கிறாங்க? இன்ஸ்டாகிராம் இருக்கா அக்கா? இன்ஸ்டாகிராம்லாம் இல்லை தம்பி. கெட்ட பழக்கமும் இல்லைன்னா அப்புறம் ஏன் உங்களை அப்படி பண்ணுறாங்க?
சரி விடுங்க, நல்லபடியாக வேலையை பாருங்கள். சரியா? அக்காவுக்கு யாருமே இல்லை. இன்னொருத்தர் யாரோ லைவ்ல இருக்காங்க, யாருன்னே தெரியல. இன்ஸ்டாகிராம் நீங்கள் வச்சுருக்கீங்களாங்க? அக்கா கிட்ட இல்லை தங்கம். ஆ வருது. டைப் பண்ண முடியலக்கா. இதுக்கு ஒரு ஆப் இருக்குது தம்பி, அது ஆப் இருக்குது, அதில் கூட பேசலாம். ஓகே அக்கா. ஓகே தம்பி, ஃபீல் பண்ணாதீங்க. ஒரு நாள் கண்டிப்பாக அம்மா வீட்டுக்கு வர சொல்லுவாங்க. சரியா? எதுவும் நினைக்காதீங்க. சரியா தம்பி? ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்க, சின்ன பையனாக இருக்கீங்க. ம். ஓகே தம்பி. நீங்கள் இன்ஸ்டா வச்சுருக்கீங்களாக்கும்? ஏன் விக்னேஷு? சரி வாங்க அக்கா லைவுக்கு அடிக்கடி வாங்க, அப்பப்போ வருவீங்களா? ம். வருவீங்களா தம்பி? வருவேன்னு சொல்லிட்டு போங்க. வருது. ம். ஆ ஆ ஆ. அப்பா வருது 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 வருதுன்ட்டே இருக்கேன். நிச்சயமாக வருவேன் அக்கா. தம்பி ஃபீல் பண்ணாதீங்க, புரியுதா? வச்சிருக்கிறேன். அப்படியா? ஐடி வச்சிருக்கீங்களா? Okay okay.